இன்று இரண்டாம் நாள் அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் துர்க்கைக்கு துர்கா பூஜை, நவராத்திரி கொலு பூஜைகள் இரண்டாம் நாள் சிறப்பாக நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு அவரவர் உடைய கோரிக்கைகளை அவரவர்களை இதுகளை வேண்டுதல் என்று கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை நம் ஆலயத்தில் ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஊர் மக்களும் பொதுமக்களும் பக்தர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு அவருடைய வேண்டுதலை வைத்து அருள்மிகு ஸ்ரீ துர்க்கை அம்மனை அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கற்பக விநாயகர் கோயில் கட்டி எட்டாவது வருஷம் இது நடந்துட்டு இருக்கு. இப்போ நவராத்திரி பூஜை ரெண்டாவது வருஷம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. கொழு பூஜை நே இது மூணாம் நாள் ஃபங்க்ஷன் சிறப்பாக முடிஞ்சிருக்கு. இது வடக்கு பார்த்து அமைஞ்ச பிள்ளையார் கோயில் வாசி நல்ல சீரும் சிறப்புமா எல்லாமே அருள் நல்ல அருள் கொடுத்துட்டு இருக்கிறதுனால நல்ல பக்த கோடிகள் வந்து நல்ல சீரும் சிறப்புமா நடந்துட்டு இருக்கு.
கற்பக விநாயகரையும் நவராத்திரி கொலுவையும் வணங்கிட்டு சாமி அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பிள்ளையார் வந்து ஏழு வருடம் இந்த இந்த கோவிலை கட்டி ஏழு வருடங்கள் முடிந்து இது எட்டாம் வருடம் தொடங்கி இருக்கிறது. வடக்கு பார்த்து பிள்ளையார் என்பதால் நமக்கு நல்ல அருள் பாலிக்கிறார். எட்டு வருடமாக நவராத்திரி கொலு வைத்துக் கொண்டிருக்கிறோம். துர்கை அம்மனுடைய அருளை பெற்று எல்லோரும் நலமுடன் வாழ வேண்டும்.
இந்த கற்பக பிள்ளையார் கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. நல்ல அற்புதம் செய்கிறாரு. இங்கே ஜ துர்காதேவி பூஜை நல்லபடியாக நடக்கும். சங்கடஹர சதுர்த்தி மாதம் மாதம் நல்ல நல்ல சிறப்பாக நடக்கும். இங்கே கொலு வைக்கப்பாங்க. வருஷந்தோறும் கொலு நல்லா வந்து நிரம்ப நடக்கும். எல்லா பூஜைகளுமே இங்கே நல்லபடியாக நடக்கும்.
இந்த விநாயகரை வேண்டிட்டு போனா நடக்காத விஷயம் எதுவுமே இல்லை. ரொம்ப சக்தி வாய்ந்தவர். எதை நினைச்சு போனாலும் நடக்கும். எங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப டாக்டரே கை வச்சுட்டாங்க, டாக்டரே கை வச்சுட்டாங்க. இப்ப வந்து அவர் நல்லாயி வீட்டுக்கு வந்திருக்கிறாரு.
மதுரவாயலில் ஜானகி நகர் ஆறாவது தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் நவராத்திரி கொலுவானது தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் நடந்து வருகிறது. இன்னும் ஒரு ஒன்பது நாட்களில் தொடர்ந்து நடைபெறும். இங்கே எங்கள் கோயிலில் என்ன விசேஷம்னு சொன்னால், எங்க கற்பக விநாயகரானவர் வடக்கு நோக்கி அமைந்திருக்கிறார். வலது கையில அவருடைய அப்பாவான சிவபெருமானை வைத்திருக்கிறார். எனவே இங்கு வந்து கொலுவாக இருந்தாலும் சரி, எந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளும் பக்தமார்கள் அவர்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக கைகூடும் என்பது எங்களுடைய எண்ணம். நினைவாக நினைத்தும் வருகிறது. எனவே அனைத்து பக்தமார்களும் தவறாது இந்த கோயிலுக்கு வந்து இது நடைபெறும் கொலுவிலே கலந்து கொண்டு துர்க்கை அம்மன் அருளை பெற வேணுமாய் உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் இந்த கோயிலில் பொருளாளராக பணியாற்றி வருகிறேன். கற்பக விநாயகர் ரொம்ப அருள்மிக்கவர். எனவே அனைவரும் இந்த கோயிலில் வந்து தரிசனம் செய்து அவருடைய அருளை முழுமையாக பெற வேண்டுமாய் நான் உங்களை அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
நவராத்திரி இரண்டாம் நாள் வெகு விமரிசையாக நடைபெற்றது. மக்கள் அனைவருக்கும் துர்காதேவியினுடைய அனுகிரகமும் ஸ்ரீ கற்பக விநாயகனுடைய அனுகிரகமும் பூர்ணமாய் கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கும் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கும் வியாபாரம் பண்றவர்களுக்கும் மகா கணபதியின் பூர்ண அனுகிரகம் கிடைக்கும். ஸ்ரீ கற்பக விநாயகரின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.